நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம என்ன பேச போறோம்னா, உள்ளாட்சிகளில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையிலேயே இது மாற்றுத்திறனாளிகளுக்கு வரம் தரத்தக்கதா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம எழுது. அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதில் மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, பேசுவதற்கு ஒரு களம் வேண்டும். எவ்வளவோ அதிகாரங்கள் இருந்தாலும் கூட அரசியல் அதிகாரம் என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டும் என்கிற அடிப்படையிலே உள்ளாட்சிகளிலே, சட்டமன்றங்களிலே, பாராளுமன்றங்களிலே மாற்றுத்திறனாளிக்கான அங்கீகாரம் வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்னதாக சட்டமன்றத்திலே, அதற்கு முன்னதாக முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவிலேயே நம்முடைய நம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும், நியமன உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். முதலில் இவர் அறிவித்த அறிவிப்பு பிறகு சட்டமன்றத்தில் இன்னும் சில நாட்களிலே அரசாணையாக வெளிவரப்போகிறது. அந்த அரசாணையை படித்த பிறகுதான் இது எந்த மாதிரியாக திட்டத்தை அமல்படுத்தப் போகிறார்கள், எப்படி அமல்படுத்தப் போகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததற்கு நாங்கள் முதலில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் எங்களுடைய சில ஐயப்பாடுகளையும் உங்கள்கிட்ட கேட்கிறோம். இப்போ நியமன உறுப்பினர்னா யார்? பொதுவாக வந்து தேர்தல் என்பது எப்படி நடைபெறும்? அதாவது ஒரு வார்டு இருக்குது அப்படின்னா அந்த வார்டுக்குள்ளே பத்து பேர் போட்டிருப்பாங்க. அந்த பத்து பேரில் யார் மக்கள் செல்வாக்கு இருக்குது அல்லது பணம் செல்வாக்கு, இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள் செல்வாக்கை தாண்டி பணம் தான் அங்கே பிரதானமாக இருக்குது. அப்போ எது யார் வேணாலும் ஜெயிக்கலாம், இவரும் ஜெயிக்கலாம், அவரும் ஜெயிக்கலாம், எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். இது ஜனநாயகபூர்வமாக நடைபெறும். ஆனால் நியமனம் என்று வருகிற போது அந்த நியமனம் யாரை சார்ந்து இருக்கும்னா ஆளுங்கட்சி சார்ந்து தான் இருக்கும். அப்போ ஆளுங்கட்சி யாரை சொல்கிறாரோ அவர் தான் அங்கே நியமன உறுப்பினராக வருவாரே ஒழிய எதிர்கட்சியை சேர்ந்தவர் கண்டிப்பாக. இப்போ உதாரணத்துக்கு இப்போ அடுத்து நம்ம டிஎம்கேவே வருது அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் உள்ளாட்சி தேர்தல் கண்டிப்பாக நடக்கும். அது வரைக்கும் உறுதியாக நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மா ஏப்ரல் மாதம் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதுக்கடுத்து டிசம்பர் ஜனவரி அந்த காலகட்டங்களிலோ அல்லது நவம்பர் டிசம்பர் காலகட்டத்திலோ உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற போது ஒருவேளை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அப்போ என்ன செய்வாங்க? திமுகவும் அதனுடைய சார்பு ஆள்கள் தான் அங்கே வந்து, சுருக்கமாக சொன்னால் திமுக அதிமுகக்குள்ளே போகாட்டி கூட ஆளுங்கட்சி யார் இருக்கிறதோ அவர்களை சார்ந்தவர்கள் அங்கே நியமன உறுப்பினர்களாக வருவார்கள். அப்படி நியமன உறுப்பினராக ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் வரக்கூடிய சூழ்நிலையிலே எப்படி அவர்கள் மாற்று மாற்றுத்திறனாளியாகவே இருந்தாலும் அவர் மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுக்கிற நபராக இருப்பாரா? ஆளுங்கட்சி என்னால் என்னை கொண்டு வந்தது இவர்தான் என்கிற போது அவரை எதிர்த்து பேச எனக்கு துணிவு வருமா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதை ஜனநாயகபூர்வப்படுத்தணும். உதாரணத்துக்கு ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அப்போ அந்த கிராமத்தில் ஒரு நபரை வந்து நாங்கள் இந்த பொறுப்புக்கு நாங்கள் நியமன உறுப்பினராக பஞ்சாயத்துடைய வார்டு உறுப்பினராகவோ அல்லது நகராட்சி மாநகராட்சி வார்டு உறுப்பினராகவோ நாங்கள் கொண்டு வர போகிறோம் என்று அரசாங்கம் நினைத்தால் முதலில் என்ன செய்ய வேண்டும்? அந்த மாற்றுத்திறனாளி அனைவரும் ஒரு இடத்துல கூட வச்சு அந்த மாற்றுத்திறனாளி யார் தேர்ந்தெடுக்கலாம் என்று அவர்கள் அனைவரும் யாரை சொல்கிறார்களோ அவர் கொண்டு வந்தால் இது ஜனநாயகபூர்வமாக இருக்கும். அல்லது மாற்றுத்திறனாளி மத்தியிலே கூட மாற்றுத்திறனாளி எல்லாரும் ஒரு ஓட்டு போகிற மாதிரியான ஒரு நடைமுறை ஏதாவது ஒரு நடைமுறையை கொண்டு வந்து கொண்டு வந்தால் சரியாக இருக்கும். ஆனால் அதை விடுத்து நியமன உறுப்பினர் என்று வருகிற போது இதில் எங்களுக்கு பல்வேறு ஐயப்பாடுகள் எழுகிறது. கண்டிப்பாக இது எல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இதில் எந்த விதமான ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் ஜனநாயகபூர்வமாக இந்த விஷயங்கள் என்பது நடக்க வேண்டும். அந்த உறுப்பினர் என்பது தேர்வு செய்யப்பட்டால் மாற்றுத்திறனாளிக்கான உரிமைகள் முதலில் உள்ளாட்சிகளில் எதிரொலிக்கட்டும். அதன் பிறகு சட்டமன்ற பாராளுமன்றத்தில் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களின் மூலமாக அந்த உரிமையை நாம் பெற்றுக்கொள்ள வாய்ப்பிருக்கும் என்கிற அடிப்படையில் கண்டிப்பாக தமிழக முதல்வர் இன்னும் சட்டமன்றத்தில் இன்னும் காலம் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கும் எட்டலாம், எட்டாமலும் போகலாம். இருந்தாலும் அதிகாரிகள் நம்முடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவர்கள்ட்டும் இந்த கா காணொலியை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய இந்த ஐயப்பாடுகளை நீங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இது ஜனநாயகபூர்வமாக எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் அரசியல் குறுக்கீடுகளும் இல்லாமல் யார் உண்மையாக மாற்றுத்திறனாளிக்கு பாடுபடுகிறார்களோ, யார் மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுப்பார்களோ அவர்களை இந்த பதவியிலே அமர்த்த வேண்டும். மாற்றுத்திறனாளி பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த பதவியிலே இருப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன் நான் சொல்ல வை நான் சொன்ன இந்த கருத்திலே உங்களுக்கும் உடன்பாடு இருக்கும் என்று நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.